ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆனி மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி திருதியை. அதிகாலை மூன்று மணி இருபத்தைந்து நிமிடங்களுக்கு பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் திருவோணம். மாலை நான்கு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு அவிட்டம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மிருக சீரிஷம் திருவாதிரை. சங்கடகர சதுர்த்தி திருநாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஏழு, விதி எண் மூன்று. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய விவேகமான செயல்பாடுகள் மூலமாக வெற்றியை ஈர்க்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். ராசி அதிபதி செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு வெகுமானங்களும் வெற்றி வாய்ப்புகளும் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட அவமானங்கள் அடியோடு விலகும். விளையாட்டுக்காகவே வெளிநாட்டு பயணம் செல்லக்கூடிய சகாயமான பயணம் அப்படிங்கிறத விட சந்தோஷமான பயணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இன்றைய உழைப்பின் வழிதான் நாளைய வாழ்க்கைக்கு ஒளியாகும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க அன்னை மூகாம்பிகை தேவியை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கோயில் சம்பந்தப்பட்ட, சன்னதி சம்பந்தப்பட்ட, குலதெய்வ சம்பந்தப்பட்ட, சித்தர் சமாதி சம்பந்தப்பட்ட வகையில் எங்கெங்கெல்லாம் கடந்த காலங்களில் பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்களோ அந்த பிரார்த்தனைகளுக்கு உண்டான ஆசீர்வாதம் அல்லது அனுகிரகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். ஆசிரியர் துறையில் உள்ளவர்களுக்கு அரசாங்க வகையில் அனுகூலம் கிடைக்கக்கூடியது, பட்டம் பதவிகள் கிடைக்கக்கூடியது, ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். ஒரு சில பேருக்கு நல்லாசிரியர் அப்படிங்கிற கௌரவம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புரிந்து கொள்ளாத உறவுகளை பிரிந்து விடுவதே நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க சண்டிகேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தொட்டது துளங்கக்கூடிய நாள். அதாவது தொட்டது துளங்கி சட்டென உயரக்கூடிய, சம்பாத்தியம் பெருகக்கூடிய, சந்தோஷம் அதிகமாகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. பாக்கிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் அதிகரிக்கும். சின்ன சின்ன டைலரிங் சம்மந்தப்பட்ட இந்த தையல் மிஷின் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தையல் மிஷின் வீட்டில் வச்சுக்கிறவங்க அல்லது கடை போட்டு தையல் சம்மந்தப்பட்ட டைலரிங் தொழில் செய்கிறவங்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தவறு செய்யாதவனுக்கு கொஞ்சம் திமிரு இருக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க மகா கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியம் பெருகக்கூடிய நாள். அதாவது உடல் ரீதியான வகையிலே நீண்ட நாள் மருத்துவ துறையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். பொதுவாகவே மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். அரிசி வியாபாரம் செய்கிறவங்க, ரைஸ் மில் வச்சுக்கிறவங்க, அல்லது வந்து இட்லி அரிசி, சமையல் அரிசி, பாயாசத்துக்கு தேவையான ஜவ்வரிசியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அரிசி சம்பந்தப்பட்ட வெண்மை பொருள் விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கிடைத்த பொருளே நிரந்தரமில்லாத போது கிடைக்காத பொருளுக்கு வருந்தாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க அரச மர பிள்ளையார வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆளுமையான செயல்பாடுகள் அதிகரிக்கும். அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால அதிகாரமான பேச்சுக்களும் ஆளுமையான செயல்பாடுகளும் அரங்கேறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. உங்களுடைய நடை உடை பாவனைகளில் தனி மிடுக்கு வந்து தெரியக்கூடிய சூழல் இன்றைய நாளில் வந்து உருவாக போகுது. நீண்ட நாள் அரசியல் ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேற போகுது. மாவு சம்மந்தப்பட்ட அரவை மில் வச்சுருப்பாங்க இல்லையா, இந்த இட்லி மாவு அரைச்சி கொடுக்கறது, சத்து மாவு அரைச்சி கொடுக்கறது, இந்த மாதிரி சின்ன சின்ன அரவை மில் வச்சுக்கிறவங்களுக்கு ஆசைப்பட்ட வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உலகமே நீதான் என்று எந்த உறவையும் நம்பி ஏமாறாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க சொக்கநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு கனமான லாபம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கல்வித்துறையில் உள்ளவங்க கனமான தன லாபங்களை சம்பாதிக்க முடியும். மாணவர்களுக்கு மன ஊக்கம் அப்படிங்கிறத விட புத்தகத்தின் மீது மதிப்பு மரியாதை மிகுதியாகும். மாணவிகளுக்கு பண்பாடு சம்மந்தப்பட்ட வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஈர்ப்புகள் மிகுதியாகும். இந்த சாதாரணமாக லாண்டரி தொழில் செய்வாங்க இல்லையா, இஸ்திரி சம்மந்தப்பட்ட லாண்டரி சம்மந்தப்பட்ட சலவை தொழிலாளி சம்மந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு சந்தோஷமான சூழல் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெற்றிக்கான தன்னம்பிக்கை இருந்தால் தோல்விக்கான தடைகள் விலகும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க விக்னேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் சேரக்கூடிய நாள். அதாவது அலுவலகத்தில் உங்களுக்கான பொறுப்புகள் கிடைக்கும். அந்த பொறுப்புகளை வந்து சிறப்பாக செஞ்சு உங்களுக்கான மதிப்புகளை அதிகப்படுத்திக்க முடியும். உங்களுடைய திறமைகளை பெருமையாக கவனிக்கக்கூடிய சூழல் அருமையாக அமையும். அதன் காரணமாக உயர்ந்த பதவிகள் சிறந்த வகையில் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அனைவரையும் நேசிக்கணும், சிலரை மட்டுமே நம்பணும் என்பதில் உறுதி காட்டுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க பார்வதி தேவியாரை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வெகுமதி கிடைக்கக்கூடிய நாள். அதாவது வெளியூர் பயணங்கள் மூலமாக வெகுமதி கிடைக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். கலஸ்தர ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகும். அந்த சுக்கிர பகவான் வந்து முழுமையான சாதகத்தோடு இருக்கிறதுனால மறுமணம் இல்லாத திருமணம் ஒரு சில பேருக்கு அமையும். ஆட்டோ மொபைல் சம்பந்தப்பட்ட அதாவது வாகன உதிரி பாகங்கள் விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒவ்வொரு மனிதரிடமும் ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக்கொள்ள தயங்காமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ஈச பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு தன வரவுகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது தன ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால தடங்கள் இல்லாத தன வரவுகளை சந்திக்க முடியும். பக்குவமான பண வரவுகளை சந்திக்க முடியும். வருமானத்திற்கு மேலான சேமிப்பு என்ற விஷயத்தை சிக்கனமாக கையாள முடியும். கடந்த காலங்களில் வாங்கிய கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய அளவுக்கு திடீர் வருமானங்களை சம்பாதிக்க முடியும். அதாவது கடன் என்ற சொல்லுக்கு இடம் இல்லாத சூழல் ஏற்படும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இகழ்ந்து பேசியவங்க முன்னாடி வளர்ந்து காட்டுவதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க பத்திரகாளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு புண்ணியங்கள் சேரக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த ஒரு சில தான தர்மங்களுக்கு கண்ணியமான புண்ணியங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. மருத்துவத்துறையில் உள்ளவங்க, நர்ஸு சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு நல்ல நல்ல சிறப்புகள் கிடைக்கக்கூடிய, பணி மாற்றம் கிடைக்கக்கூடிய, பண வரவுகள் பெருகக்கூடிய, நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய கௌரவங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உங்களை உயர்த்தி பேசுகிறவங்க முன்னாடி தாழ்ந்து நிற்பதில் தவறு இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க தர்ம தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு திருப்திகள் பெருகக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய விரக்திகள் விலகி திருப்திகள் பெருகக்கூடிய திவ்யமான சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். அசைவ உணவு விற்பனையில் உள்ளவங்க, அதாவது கற்பூரம் சம்பந்தப்பட்ட, ஊதுபத்தி சம்பந்தப்பட்ட, கடவுள் சம்பந்தப்பட்ட விற்பனை மட்டுமல்ல, பொதுவாகவே அதாவது சாதாரணமாக கசாப்பு கடை வச்சிருக்கிறவங்களுக்கு கூட கணிசமான பண வரவு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெளிப்படையாக இருப்பவர்களையும் வேஷம் போடுபவர்களையும் புரிந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க பல்லவ கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். அதாவது ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். போகாத புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் அமையும். ஒரு சில தெய்வ திருப்பணிகளுக்கு நன்கொடை தரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும் வருமானங்களும் அதிகமாகும். ஒரு சில பேருக்கு அதாவது தர்மகர்த்தா போன்ற தலைமை பதவிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிலர் விரும்பினாலும் சிலர் வெறுப்பார்கள் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க வன தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.